ஹாய் ஹலோ வணக்கம், welcome to Buvana's Kaimanam. இன்றைக்கி வந்து இந்த ஃப்ரூட்ஸ் எல்லாம் வச்சு ஒரு அருமையான ஒரு fruit salad, அது வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும், கொஞ்சம் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நான் பண்ணுற ஒரு மெத்தடில் இப்போ நான் இன்றைக்கி காமிக்கிறேன். இதில் வந்து என்னென்ன பொருள் போட்டு எப்படி வந்து அதை வந்து டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டில் கொண்டு வரலாம் அப்படின்னு. இப்போ இந்த ஃப்ரூட்ஸ் எல்லாத்தையும் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கட் பண்ணி அப்புறம் எப்படி ஆட் பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இது இப்போ இந்த பழமெல்லாம் கட் பண்ணி எடுத்துன்னு வந்துட்டேன். இதில் வந்து அத்திப்பழம் இருக்குது, கொஞ்சம் கிரேப்ஸு, கொஞ்சம் பொம்மக்ரானேட், வாழைப்பழம் கட் பண்ணியிருக்கேன். இதில் வந்து இந்த பேரிச்சம்பழத்தை வந்து நான் வந்து நீட் நீட்டாக க வச்சுருக்கேன். இது வந்து கருப்பு பேரிச்சம்பழம். இதில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மாம்பழம், கொஞ்சம் ஆப்பிள் இருக்குது. இது இந்த அத்திப்பழம் வந்து இந்த மாதிரி தான் வருது, கொஞ்சம் கொஞ்சம் அது எடுத்துட்டேன். இப்போ நம்ம இதை வந்து எல்லாத்தையும் ஒன்றா போட்டு பவுலில் போட்டு நாம் வந்து அதை எப்படி கலக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ நான் வந்து இந்த ஃப்ரூட்ஸ் எல்லாத்தையும் இந்த கிளாஸ் பவுலில் போட்டு நான் வந்து மிக்ஸ் பண்ண போகிறேன். இது பார்த்தீங்கன்னா ஹேண்ட்மேடு கிளாஸ் அப்படிம்பாங்க. இது வந்து நான் கனடாவில் வாங்கினேன். இது வந்து ஹேண்ட்மேடு. ஸோ இது வந்து கிளாஸ் பவுல். இதில் வந்து நம்ம எல்லாத்தையும் போட்டு மிக்ஸ் பண்ணி பண்ணலாம். இப்போ இந்த ஆப்பிள் போடலாம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த கிரேப்ஸு. இது வந்து கொஞ்சம் மீடியமாக இருக்கலாம், நான் அப்படியே விட்டுட்டேன். சப்போஸ் கொஞ்சம் பெரிய கிரேப்ஸாக இருந்துச்சுன்னா ரெண்டாக கட் பண்ணி நம்ம போட்டுக்கலாம். இது வந்து வாழைப்பழம், இது வந்து மாம்பழம், இப்போ இது வந்து மாதுளம்பழம். இது பார்த்தீங்கன்னா இந்த பிளாக் டேட்ஸ், இதை வந்து அப்படியே நீட்டு வாட்டத்தில் பண்ணி வச்சுருக்கேன். இதையும் நம்ம போட்டுக்கலாம். இப்போ இந்த ட்ரை கிரேப்ஸ் வந்து நான் வீட்டிலே பண்ணது வீடியோ போட்டிருக்கேன். ஸோ இந்த ட்ரை கிரேப்ஸ் வீடியோவோட நீங்கள் பார்க்கலாம் எப்படி பண்ணலாம் அப்படின்னு. பார்த்தீங்கன்னா இது அத்திப்பழம். இது வந்து கொஞ்சம் எடுக்கிறது இப்படி தான் வருது, ரொம்ப பீஸாக பண்ண முடியல, கொஞ்சம் வந்து கொட கொடன்னு ஆயிடுறது. ஸோ இந்த அத்திப்பழம் இது ரொம்பவே சத்து. இப்போ இதில் வந்து கொஞ்சமாக லெமன் புழிஞ்சிக்கலாம். ஒரு ஒரு மூடி தான் இதில் போட்டிருக்கேன். ஒரு மீடியம் சைஸ் லெமனு, அதில் வந்து ஒரு மூடி, அதான் ஹாஃப் லெமன், அதை புழிஞ்சு விட்டுக்கலாம். இது வந்து டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், ஃப்ரூட்ஸ் வந்து கலர் மாறாமல் இருக்கும், உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். இதில் கொஞ்சமாக பிளாக் சால்ட் போட்டுக்கலாம், கொஞ்சமாக தான். கொஞ்சமாக சாட் மசாலா, அது வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இதில் வந்து கொஞ்சமாக சாட் மசாலா, இதில் கம்மியாக போட்டால் போதும். கொஞ்சோண்டு மிளகு மிளகுத்தூள், இது வந்து நான் பொடி பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இந்த மிளகுத்தூள் இது எல்லாமே வந்து ரொம்ப டேஸ்ட்டு கொடுக்கும். அதுக்காக நான் இதெல்லாம் போடுறேன். ரொம்ப நல்லாயிருக்கும், இந்த மெத்தடில் பண்ணி பாருங்கள். இதில் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் தேன் விட்டோம் அப்படின்னா ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், உடம்புக்கும் நல்லது. நம்ம எல்லாருக்குமே தெரியும் தேன் நல்லது தான். இது வந்து ஃபுல்லாக எல்லாரும் நம்ம சாப்பிட போகிறோம். ஸோ அதனால் இந்த ரெண்டு ஸ்பூன் தேனும் நமக்கே வந்துடாது. இதில் பார்த்தீங்கன்னா நான் வந்து பிளாக் சால்ட்டும் சாட் மசாலாவும் போட்டிருக்கேன். சப்போஸ் உங்ககிட்ட அது இல்லை அப்படின்னா நார்மல் சால்ட்டு போட்டுக்கலாம். இதில் வந்து நார்மல் டேபிள் சால்ட் இருக்கு இல்லையா, அது நான் இதில் போடலை. சப்போஸ் உங்களுக்கு வந்து இந்த பிளாக் சால்ட் இல்லை அப்படின்னா நீங்கள் நார்மல் ம டேபிள் சால்ட் இருக்கு இல்லையா, அது நம்ம கொஞ்சோண்டு போட்டுக்கலாம். இப்போ நம்மளோட அருமையான ஃப்ரூட் சாலடு கொஞ்சம் க்ளோஸ்அப்பில் பார்க்கலாம். ஆ செம கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்க, அருமையாக வந்திருக்கு. ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இது எப்போதும் நான் பண்ணுற மெத்தட், அதனால தான் நான் இதை போடுறேன். ஏன்னா பார்த்தீங்கன்னா பிளாக் சால்ட்டு போட்டிருக்கோம், ஸோ சால்ட்டிஷாக இருக்கும். கொஞ்சம் லெமன் புழிஞ்சு விட்டதுனால கொஞ்சம் டேங்கி டேஸ்ட்டாக புளிப்பு டேஸ்ட் இருக்கும். மிளகு பொடி போட்டதுனால கொஞ்சம் வந்து அந்த கார டேஸ்ட்டும் இருக்கும். ஸோ எல்லாமா சேர்ந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த மாதிரி ஒரு சாலடு. ஸோ இந்த மாதிரி ஃப்ரூட் சாலட் நீங்கள் பண்ணி பாருங்கள். இது ஒரு பழம் இருந்தாலும் கூட போல, வெறும் ஆப்பிள் மட்டும் இருக்குனாலும் ஆப்பிள்லையும் பண்ணலாம், அல்லது ரெண்டு மூணு பழம் வெரைட்டிஸ் தான் இருக்குனாலும் அதுலேயும் நீங்கள் பண்ணலாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இப்போ பார்த்த இந்த fruit salad ரொம்ப அருமையாக இருந்து இருக்கும். ஸோ இதை நீங்கள் வந்து அவசியம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இப்போது சாப்பிட்றதுக்கு ரெடியாக கப்பில் போட்டாச்சு. அருமையான ஃப்ரூட் சாலடை எடுத்து சாப்பிட வேண்டியது தான். அதுவும் இப்போ வெயில் இருந்தது அப்படின்னா அந்த மாதிரி ஃப்ரூட்ஸ் சாப்பிட்றது ரொம்பவே நல்லது. Wow, super.